என் பெயர் ராம்குமார். நான் காயல்பட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். நீங்கள் இந்து மதத்தைச் சேர்ந்த மணிகண்டன் அகோரி என்ப சாமியாரிடம் செய்வனை சூனியம் பள்ளியம் வைத்து நீ என்னை வைத்துப்பார், நான் அதில் இருந்து மீண்டு வருகிறேன், நான் இறக்க மாட்டேன், இது ஒரு சபதம் 31/7/2014 நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். முடிந்து 3 வருடம் முடிந்து 4ஆம் வருடம் பிறந்து விட்டது. இந்த போட்டியில் நீங்கள் தோற்று விட்டதாக ஒரு செய்தி நான் கேள்விப்பட்டேன். உங்களுடைய அந்த அவன் வைத்த செய்வனையில் நீங்கள் பாதிக்கப்பட்டு வீட்டிலே முடங்கி கிடந்ததாகவும் உங்களுடைய குடும்பத்தார் வந்து உங்கள்கிட்ட சண்டை போட்டு இருக்கிறாங்க. எப்படின்னா, ஏன் நீங்கள் ஏன் அவங்கள்ட்ட போய் நீங்கள் மோதினீங்க, இதெல்லாம் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படி சொல்லி மீண்டும் அவன் வந்து உங்களை அந்த செய்வனிலிருந்து எடுத்து விட்டதாகவும், நீங்கள் ஒரு பெரிய சமுதாய தலைவர், அதனால் உங்களை நான் விட்டு விடுகிறேன் அப்படின்னு சொன்னதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இது பற்றி உண்மையை நீங்கள் உண்மையை விளக்க வேண்டும்.
அதாவது நாங்கள் எங்கள் அமைப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான மூட நம்பிக்கைகளையும் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறோம். இஸ்லாமும் அதை தான் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. அதில் ஒரு மூட நம்பிக்கை எதுன்னு கேட்டால் இந்த பில்லி சூனியங்கிறது. சூனியம்னா ஒரு மந்திரவாதி அவர் என்னமோ பண்ணி எனக்கு ஏதோ பண்ணிடுவார், வயிற்று வலி வர வச்சிருவார், குடும்பத்தை பிரிச்சிருவார், சாவடிச்சிருவார், ஊமையாக்கிடுவார், இப்படிங்கிற மாதிரி ஒரு மனிதனுக்கு வந்து தெய்வீக பவர், மனித பவருக்கு மேலே, மனித சக்திக்கு மேலே ஒரு பவர் இருக்குது அப்படின்னு நம்பி நிறைய பேர் ஏமாந்து போய் கிடக்கிறார்கள். புருஷன் முண்டாடி சண்டை வந்துட்டா கூட என்ன செய்வாங்கன்னா, பேசும்போது இவன் எனக்கு சூனியம் வச்சுட்டாம்பாங்க. ஆமாம், இல்லாட்டி மாப்பிள்ளைக்காரன் என்ன செய்வான், சூனியம் வச்சுட்டாம்பாங்க. அப்போ ஒரு சாதாரண அவங்களுக்குள்ள புரிந்துணர்வுல வரக்கூடிய சண்டையெல்லாம் சூனியக்காரன் தலையில் போட்டு என்ன செய்வாங்க, அதை செய்யக்கூடிய காட்சியெல்லாம் பார்த்தோம். அப்போ நாங்கள் 30 வருஷமாக இதை நாங்கள் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றோமா. அப்போ இறுதியாக என்ன பண்ணோம்னு கேட்டால், ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு அறைகோல் விட்டோம். என்ன அறைகோல்? என் பேரை போட்டு எனக்கு யாராவது சூனியம் செய்து பாதிப்பை ஏற்படுத்தினால் 50 லட்சம் ரூபாய் தருகிறேன் அப்படின்னு என் பேரை போட்டு தமிழ்நாடு பூரா பேனர் வைக்க சொன்னோம். எனக்கு செய் சூனியம், உனக்கு என்ன வேணும், முடி வேணுமா அந்த வெட்டிட்டு போ, போட்ட சட்டை வேணுமா எடுத்துக்க, வேறு வேணுமா தர்றேன், சூனியம் செய்வதற்கு என்னென்ன கேட்குறியோ அதெல்லாம் தர்றேன், யார் வேண்டாலும் வந்து எனக்கு சூனியம் வை 50 லட்ச ரூபா தர்றேன் அப்படின்னு நான் சவால் விட்டேன். மணிகண்டனுக்காக விடலை, அனைத்து சூனியக்காரனுக்கும் விட்ட சவால் அது. எல்லா ஊர்லேயும் பேனர் வச்சோம். அப்போ அதை பார்த்துவிட்டு அந்த மனித உடலை சாப்பிடக்கூடிய அகோரினா மனித மாமிசத்தை சாப்பிட்ற ஆளுங்க, சுடுகாட்டில் அடக்கம் பண்ணிட்டு வந்தோன்னே அந்த பணத்தை தோண்டி திங்கிற ஆளுகளுக்கு பேர் அகோரிம்பாங்க. அப்படி ஒரு பிரிவு வந்து காசி பகுதியிலாம் இருக்கிறது. இங்கேயும் அந்த மாதிரி ஒருத்தர் தான் மணிகண்டன்கிறவர். திருச்சி சுடுகாட்டில் பணத்தை அடக்கிட்டு போனோன்னு எடுத்து திம்பாங்க, கடிச்சு கடிச்சு சாப்பிடுவாங்க. அது சூனியம் பண்ணுற ஆளுகன்னு சொல்லி பேர். அவர் என்ன செஞ்சாருன்னா, நான் உங்களுக்கு சூனியம் வச்சு ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்றாரு. தாராளமாகப்பான்னு சொல்லிட்டு எங்கள் தலைமையத்துக்கு வந்தாங்க. வந்து அவங்களோட ஒப்பந்தம் பண்ணி வீடியோலாம் எடுத்தோம். என்ன வேணும்னாங்க, யூரின் வேண்டாங்க, யூரின் வாங்கிக்க, முடி வேண்டாங்க, முடி எடுத்துக்க, வேறு என்னென்ன வேணுமோ எல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்து சூனியம் பண்ணணும். எப்படி பண்ணணும்னு கேட்டால், எனக்கு இயற்கையாக கூட மரணம் வந்துடலாம், அப்புறம் நீ தான் ஜெயிச்சேன்ற கூடாது, என்னைக்கு வரும் என்ன வரும்னு சொல்லு. சூனியம் செய்கிறா இருந்தால் என்னைக்கு இல்லாட்டி என்ன இயற்கையாக மனுஷனுக்கு தான் வரத்தானே செய்யும். நான் ஒப்பந்தம் போட்டேன், அடுத்த நாள் செத்து போயிட்டேன்னு வைங்களேன், இயற்கையாக நான் செத்தா கூட சூனியத்தால் சாக வச்சுட்டேன்னு சொல்லிடக்கூடாது. அதனால உன் சூனியத்தினால் என்ன செய்வேன்னு சொல்லு அப்படின்னோடனே அவர் சொன்னது என்னன்னு கேட்டால், உன்னை ஊமையாக்கிடுவேன், நீ சூனியத்தை ஏற்று பேசுறீல, இனிமே இதை பேச முடியாமல் ஆக்கிடுவேன். இல்லை என்று சொன்னால் நான் சூனியத்தை பற்றி பேசின தப்பு, வாபஸ் வாங்குறேன்னு உன் வாயினால சொல்ல வைப்பேன். ரெண்டு தான் அவர் சொன்னது. அக்ரிமெண்ட் ஒப்பந்தம்லாம் போட்டுட்டோம். அந்த ஒப்பந்தம் போட்ட வீடியோலாம் இருக்குது, கேட்டால் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நம்ம தலைமைக்கு கார்டு பட்டியல்னா கூட வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வீடியோ அனுப்பி வச்சிருவோம். வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பலாம், யார் வேண்டாலும். அப்போ அந்த வீடியோவில் ஒப்பந்தம் நீங்கள் பார்க்கலாம். அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டால், அது ஒரு டைம் போட்டார், 3 மாதம் டைம் ஒப்பந்தம் போட்டு, தேதி கரெக்டாக யாவும் இல்லை, அது ஐயா யாவும் வச்சுருக்கிறாங்க, நான் ஊமையாயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒப்பந்தம் போட்டார். நான் டெய்லி இதுக்காக அலுவலகத்துக்கு வருவேன். அதிகமாக முதல்ல வராமல் இருந்தேன். இதுக்கு பிறகு நினைஞ்சேன் தினம் அலுவலகத்துக்கு வருவேன், தினம் வெளி உலகத்தை அதிகமாக நடமாடத்தை வச்சுக்கிட்டேன். அன்னைக்கு சென்னையில் மண்ணடியில் பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணி அதில் விளக்குறோம். இந்த சூனியம் பண்ணுறேன் நிற்கிறேன், ஊமைன்னு சொன்னான், இப்போ பேச போகிறேன், ஊமை பேச போகிறேன் பாருன்னு சொல்லிட்டு 1.5 மணி நேரம் பேசினேன். அப்போ சூனியத்தினால் வந்து ஒன்றும் செய்ய முடியலைங்கிற நிரூபித்து காட்டிட்டோம். நிரூபித்து காட்டினவுடனே ஜூனியர் விகடன் இந்த சில பத்திரிகைலாம் அவர்கிட்ட பேட்டி காண்றாங்க. பேட்டி காணும்போது அவர் என்ன பதில் சொல்கிறாரு, சூனியம் அது சில வேலைகள் இடையில வந்து பெரிய சூனியக்காரர்களை வச்சு நான் வந்து அதை முட்டு கொடுத்துட்டேனா, நானும் சூனியம் இல்லைங்கிறேன், என்னை விட பெரிய சூனியக்காரன்ட்ட அவர் போய் ஏதோ செஞ்சிட்டாரு, அதனால என் சூனியம் வேலை செய்யலைன்னு அவரே ஒத்துக்கிட்டார் பேட்டியிலாம். அப்போ இதான் விஷயம், மனுஷனுக்கு அதெல்லாம் செய்ய முடியாதுங்க. மனுஷன் வந்து எனக்கு காயம் வர வைக்கிறதா இருந்தால் ஒரு கத்தி எடுத்து என்னை குத்தலாம், கையை கட்டிக்கிட்டு ஓ செத்துருவேன், அது நடக்காது. கையை கட்டிக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவீங்க, அது நடக்காது. அப்படியான ஒரு பவர் மனுஷனுக்கு கொடுக்கப்படவே இல்லை. எதுக்கு மனுஷனை பற்றி பயப்படுறீங்கன்னு சொல்லிட்டு சவால் விட்டோம். அதுக்கப்புறம் முஸ்லீம் சாமியார் ஒருத்தர் வந்தார் திருப்பூர்ல இருந்து, அவர்கிட்டையும் ஒப்பந்தம் போட்டோம். அவனுக்கு மணிகண்டன் ஒழுங்கா செய்ய தெரியல, நான் ஒழுங்கான மலையாள மந்திரம் படித்தாலும் நான் பண்ண போறேன் வா நீனு வான்ட்டோம். அவர்கிட்டையும் போட்டோம். அவர் 5 பேருக்கு சூனியம் பண்ணாரு, என்னோட சேர்த்து 5 பேருக்கு. 5 பேருக்கு யார் யாருக்கு என்ன நடக்கும்னு சொல்லி போட்டாரு. 5 பேர் மேடையில் ஏறி என்ன செஞ்சோம், அந்த டைம் போட்டவுடனே இந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறோம், சூனியம் பொய், சூனியம் பொய்ன்னு காட்டு. மணிகண்டனுக்கு அது வச்சதில்லை, அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது. சூனியம் என்று ஒன்று கிடையாது, இருந்தால் எனக்கு செய், அப்படி இருந்தா நான் கேட்குறேன். அப்படி இருந்தா இன்னைக்கு வந்து அரசியலில் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி இருக்கிறாங்க. இப்போ கருணாநிதி ஜெயலலிதா இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஜெயலலிதா கருணாநிதி சூனியம் வச்சிருக்கலாம், அல்லது கருணாநிதி ஜெயலலிதா சூனியம் வச்சு முடக்கி போட்டுருக்கலாமா இல்லையா?
அவங்கவுங்க தங்கள் வயசுக்கு மேலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சராசரி ஆயுளுக்கு மேலே என்ன செய்கிறார் கலைஞர், இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து நாங்கள் இருக்கிற இப்போ மோடி இருக்கார், முஸ்லீம்களுக்கெல்லாம் அவர் வந்து ரொம்ப ஒரு வெறுப்பான ஒரு ஆளாக இருக்கார். அப்போ இந்த மலையாள சாமியார்லாம் சூனியம் வச்சு அவர் முடக்க வேண்டியது தானே? சூனியம் இருந்துச்சுன்னா முஸ்லீம்களில் மந்திரவாதி இருக்கானே, அவன் மோடிக்கு சூனியம் வைக்க வேண்டியது தானே? அதெல்லாம் கிடையாது, பொய். அப்படிலாம் இருந்துச்சுன்னா உலகத்தில் கெட்டவரெல்லாம் ஈஸியாக அழிச்சிட்டு போயிடலாம். சும்மா மக்களை ஏமாற்றி காசு படிக்கிறதுக்காக இப்படி செய்கிறானே தவிர எவனாலையும் எதுவும் செய்யவே முடியாது. 100% நம்பணும். அதுக்கு தான் 50 லட்ச ரூபா போட்டு பரிசு வச்சோம் வணங்குதா, அது நிரூபிக்கிறதுக்கு போட்டது. அது அவன் ஊமையாக்குறேன்னு சொன்னால் நடந்து 3 வருஷத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கிறேன், சரியா? ஊமை ஆகலை.